இன்றைய vedhavakku ஆவியினாலே ஜெபம் பண்ணு. எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். தேவன் நமக்கு தந்தருளியிருக்கும் ஆவிக்குரிய யுத்தத்திற்கான ஆயுதங்களிலே மிகவும் வல்லமையான ஆயுதம் ஜெபம். ஒரு ஒரு கண்டம் விட்டு மறு கண்டம் சென்று தாக்கும் ஏவுகணை போன்றது இந்த ஜெபம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த ஜெபமானது வல்லமை மிக்கது என்று என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டியது அவசியம். தூரத்தில் இருக்கும் மற்றொரு கண்டத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட இலக்கை தாக்கி அழிக்க ஏவப்படும் ஒரு ஏவுகணையை போன்றதுதான் ஜெபம் என்று டெரிக் பிரின்ஸ் கூறுகிறார். காலமோ தூரமோ ஒரு காலம் நமது ஜெபத்திற்கு தடையாக இருக்க முடியாது. எனவே சாத்தானின் அரண்களை, அதாவது அவைகள் நமக்கு எட்டாத வானமண்டலத்திலே இருந்தாலும் கூட, ஜெபத்தினாலும் முற்றிலுமாய் வீழ்த்த முடியும். அத்தகையதொரு ஜெபம் இன்றைய வேத பகுதியில் நாம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏரோது ராஜாவால் சபையானது மிக அதிகமாக துன்புறுத்தப்பட்டது. யோவானின் சகோதரனாகிய யாக்கோபு ஏரோதுவினால் ஏற்கனவே கொலை செய்யப்பட்டு இருந்த நிலையில் பேதுருவும் கைது செய்யப்பட்டான். அவனையும் கொலை செய்ய திட்டம் தீட்டிவிட்டு இந்த நிலையில் பேதுருவை மிகவும் கட்டுப்பாடு நிறைந்த காவலில் போட்டு வைத்தார்கள். அந்த ராஜா அப்படியாக கட்டுப்பாடு போட்டு வைத்திருந்தான். பேதுரு தப்பிப்போக சற்றேனும் இடம் கொடுக்க கூடாது என அவன் தீர்மானித்திருந்தான். எனவே அவனை கண்காணிக்க நான்கு போர்ச்சேவகர்களை கொண்ட நான்கு குழுக்களை அமர்த்தி வைத்திருந்தான். அவர்கள் இரவும் பகலும் நான்கு மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறி மாறி அவனை கண்காணித்து வந்தனர். எந்த சமயத்திலும் பேதுருவின் கைகளோ அல்லது கால்களோ சங்கிலிகளால் கட்டப்பட்டு ஒரு போர்ச்சேவகனுடன் இணைக்கப்பட்டிருந்தான். பேதுரு எந்த விதத்திலும் தப்பி அவன் ஓடிப்போகாதபடிக்கு, தப்பிக்கக்கூடாது என்பதற்கு, தப்பித்து விடலாம் என்பதற்கு அவனுக்கு எண்ணம் வரக்கூடாது என்று என்கிறதான ஒரு நோக்கத்தோடு அவன் கட்டப்பட்டிருந்தான். வேறு வழியே இல்லாத நிலை அவனுக்கு இருந்தது. நம்பிக்கையற்ற சூழ்நிலை நிலவியது. ஆனால் சபையின் மக்களோ பேதுருவுக்காக ஊக்கத்துடன் ஜெபித்து கொண்டிருந்தார்கள். பகலில் மாத்திரமல்ல, இரவும் முழுவதுமாக ஜெபித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபை ஏற்கனவே இழந்துவிட்ட நிலையில் பேதுருவையும் அவர்கள் இழக்கக்கூடாது, இழக்க அவர்கள் தயாராக இல்லை. அந்த எண்ணமே அவர்களுக்கு ஊக்கமாக ஜெபிப்பதற்கான காரணமாக அமைந்தது. சபையார் ரா முழுவதுமாக ஊக்கத்தோடு கூட தேவனை நோக்கி வேண்டிக் கொண்டிருந்தார்கள், ஜெபித்து கொண்டிருந்தார்கள்.
ஜெபத்தினாலான பலன்தான் என்ன? கர்த்தர் தமது தூதனை அனுப்பி பேதுருவை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் காப்பாற்றினார் என்பதுதான் ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அன்பு நண்பர்களே, ஜெபத்தின் வல்லமையை குறைத்து மதிப்பிட வேண்டாம். ஜெபமே சாத்தானின் அரண்களை நிர்மூலமாக்க வல்லமையுள்ளது. ஜெபமே தூதர்களின் சேவையை நமக்கு பெற்றுத்தரும் வல்லமையுள்ளது என்பதை நாம் மனதில் கொள்வோம். இந்த வல்லமையிலான ஆயுதத்தை நாம் கைகளில் எடுத்துக்கொண்டு இயேசுவின் நாமத்தில் சாத்தானை தோற்கடிக்கலாம், தோற்கடிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் சாதிக்க எண்ணுகிறதான காரியங்களுக்கு சாவியாக ஜெபமானது மிக மிக வல்லமையுள்ளதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜெபிக்க வேண்டிய ஜெபமானது இப்படியாக இருக்க வேண்டும். சர்வ வல்லமுள்ள தேவனே, ஜெபத்தின் வல்லமையை நான் நம்புகிறேன். துன்புறுத்தப்படும் ஊழியர்களுக்காக, அனைவருக்காகவும் எனக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் சாத்தான் கட்டுகளிலிருந்து அவர்களையும் என்னையும் விடுதலையாக்க வல்லமையுள்ள உமது சமூகத்தில் வந்து ஜெபிப்பதன் வல்லமையை இந்த உலகம் உணரட்டும். நானும் உணர்ந்து இன்னும் அதிகமாக ஊக்கத்தோடு கூட ஜெபிக்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் அப்படி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே அப்படிப்பட்டதான வல்லமையுள்ள ஜெபத்தினால் கிடைக்கக்கூடியதான பதிலை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வாழ்க்கையில் நாம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதத்தை இலவசமாக பயன்படுத்தலாம் என்று சொன்னால் இந்த ஜெபம் என்கிறதான ஆயுதம் மாத்திரமாக இருக்கிறது. ஆகையினால் நாம் ஜெபிப்போம், ஜெயத்தை பெறுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். God bless you.